Sri TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சௌமியவாசரம் சதுர்த்தி ஆறு நாழிகை பதினெட்டு வினாடிகை, அதாவது காலை எட்டரை மணி பரியந்தம் உள்ளது. மகா நட்சத்திரம் பதிமூணு நாழிகை இருபத்தோரு வினாடிகை, அதாவது காலை பதினொன்னே கால் மணி பரியந்தம் உள்ளது. சித்தா என்ற யோகமும் வியாகாத என்ற யோகமும் பத்ரா என்ற கரணமும் வருகிறது. தியாஜ்யமானது முப்பத்தி ஐந்து வினாடிகைக்கு மேல் மூணே முக்கால் நாழிகை, அதாவது ஒன்றரை மணி அவகாசமானது இருக்க இருக்கக்கூடியது தியாஜ்யம் எனப்படும். இந்த தினம் வியசிரா என்று குறிப்பிடப்படுகிறது. நாற்பத்தி ஆறாவது பட்டம் பெற்றவரான நமது ஜெகத்குரு ஸ்ரீ அழகிய சிங்கருடைய திருநட்சத்திரமானது வைஷ்ணவர்களால் அனுஷ்டிக்கப்படும். லகு ஜோதிடம் நித்தியம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் ஆயில்யம் கேட்டை ரேவதி, ஜன்ம அனுஜன்ம திரிஜன்ம. ஆயில்யம் கேட்டை ரேவதி என்ற மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தோர்களுக்கு புததசையானது ஆரம்பிக்கிறது. அதாவது பதினேழு வருஷங்கள் புதசை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது ஜோதிட சாஸ்திரத்தில். நாளை பார்ப்போம். வணக்கம்.